சகலத்தையும் நீதியாய் நடப்பிக்கிற நீதியுள்ள கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க நெகேமியா 9ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். எங்களுக்கு நேரிட பண்ணின எல்லாவற்றிலும் நீர் நீதி உள்ளவர், நீர் உண்மையாய் நடப்பித்தீர், நாங்களோ ஆகாமியம் பண்ணினோம். துதிக்க நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நீதிபரராய் இருக்கிறார். மேலும் நமக்கு நீதியை செய்கின்ற நல்ல தேவனுமாய் இருக்கிறார். ஆனால் அவருக்கு விரோதமாக நாம் அநேக தகாத காரியங்களை இதுவரைக்கும் நடப்பித்து வந்தோம். அதை உணர்ந்து கர்த்தருடைய பாதத்தில் இந்த நாளில் நம்மை சரி செய்யும் விதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். ஆவியானவர் நம்முடைய வாழ்வில் குறுக்கிட்டு நாம் என்னும் எதிலெல்லாம் நாம் நீதியை நாம் செய்ய வேண்டுமோ அந்த வழியிலே கர்த்தர் நம்மை நடத்த வேண்டும் என்றும், கர்த்தருக்கு பிரியமாக உண்மையாக வாழ கர்த்தருக்கு ஏற்ற கிரியைகளை நாம் நடப்பிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்து அவருடைய வழிகளிலே நம்மை நடத்தும்படிக்கு நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது யாரெல்லாம் உண்மையாய் நடக்கிறார்களோ அவர்கள் மீது கர்த்தருடைய பிரியமும் அன்பும் இருக்கும் என்று கர்த்தர் தம்முடைய வசனத்தில் வாக்கு கொடுத்திருக்கின்றபடியால் அந்த நல்ல தேவனை நாம் மனதார ஸ்தோத்திரிக்கலாம்.